வணக்கம். 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் நிலையில் நியமன எம்பிக்களுக்கு பெரிதாக அமைச்சரவை பதவிகள் கிடைக்க வாய்ப்பு குறைவு என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதை மீறி ராஜ்யசபா எம்பி நிர்மலா சீதாராமன் அமைச்சராகியுள்ளார். 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. 10 ஆண்டுகளுக்கு பின் நாட்டில் மைனாரிட்டி ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு தேர்தல் தோல்வியை விட மைனாரிட்டி ஆட்சி அமைப்பு என்பது மிகப்பெரிய தோல்வி. பாஜகவின் தோல்விக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. பலர் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பாஜகவின் தோல்விக்கு அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இது போக நிர்மலா சீதாராமன் மீது டெல்லி பாஜக தலைமை கடும் கோபத்தில் இருக்கிறதாம். அவரின் ஜிஎஸ்டி கொள்கைகள் பாஜக தோற்க முக்கிய காரணமாக அமைந்தது. அவர் மக்கள் மீது மிக அதிகமாக வரி விதித்தது பாஜகவின் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில்தான் நிர்மலா சீதாராமனுக்கு எண்டு கார்டு போட பாஜக முடிவு செய்ததாக செய்திகள் வந்தன. அவருக்கு இந்த முறை அமைச்சர் பதவி உண்டு, ஆனால் சிறிய பதவிதான். இதனால் இந்த முறை வேறு ஒருவர் நிதி அமைச்சர் ஆவார் என்று கூறப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நியமன எம்பிக்களுக்கு பெரிதாக அமைச்சரவை பதவிகள் கிடைக்க வாய்ப்பு குறைவு என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ராஜ்யசபா எம்பி நிர்மலா சீதாராமன் தற்போது அமைச்சராகியுள்ளார். இந்த நிலையில் நிதி அமைச்சராக 2 பேரின் பெயர் பரிந்துரையில் இருந்தது. ஒருவர் அமித்ஷா, இன்னொருவர் பியூஷ் கோயல். இந்த இருவரில் ஒருவர் நிதி அமைச்சராக வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. அமித்ஷா நிதி அமைச்சரானால் உள்துறையை அவர் கவனிக்க முடியாது. இதனால் அந்த துறை சிவராஜ் சிங் சௌகானுக்கு செல்லும் வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் கணிப்புகளை எல்லாம் மீறி நிர்மலா சீதாராமனுக்கு மீண்டும் நிதித்துறை வழங்கப்பட்டுள்ளது. இது போக கார்ப்பரேட் நிறுவனங்களை கண்காணிக்கும், அது தொடர்பான முடிவுகளை எடுக்கும் கார்ப்பரேட் நலத்துறையும் நிர்மலா சீதாராமன் கைக்கு சென்றுள்ளது. இந்த முறை கூடுதலாக இந்த பொறுப்பு அவரிடம் சென்றுள்ளதால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொடர்பாக முக்கிய முடிவுகளை அவர் எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.